நேரத்தின் மதிப்பு. நேரம்தான் பணம், நேரம்தான் வாழ்க்கை. இந்த உலகத்தில் எல்லோருக்கும் சமமாக கிடைக்கிற ஒரே ஒரு விஷயம் இருக்கு, அதுதான் நேரம். பணம் ஒருவருக்கு அதிகமாக இருக்கும், ஒருவருக்கு குறைவாக இருக்கும். ஆனா ஒரு நாள்ல கிடைக்கிற இருபத்தி நான்கு மணி நேரம் எல்லோருக்கும் ஒன்றுதான். நேரம் பணமா மாறும்னு சொல்றாங்க, அது உண்மைதான். ஆனா அதையும் விட பெரிய உண்மை என்னன்னா, நேரம் வாழ்க்கையா மாறுது. நீங்க ஒரு நாளில் எப்படி நேரத்தை செலவிடுகிறீர்களோ அதே மாதிரி தான் உங்கள் வாழ்க்கை உருவாகுது. ஒரு மணி நேரம் அதை அர்த்தமில்லாத விஷயங்களுக்கு கொடுத்தா அது அப்படியே போயிடும். அதே ஒரு மணி நேரத்தை உங்களை வளர்க்கிற விஷயங்களுக்கு கொடுத்தா அதே நேரம் மதிப்பாக மாறும், முன்னேற்றமாக மாறும், நிம்மதியாக மாறும். அப்போ நேரத்தை எதுக்காக பயன்படுத்தணும்? உங்களை முன்னேற்றுகிற விஷயங்களுக்கு, உங்கள் கனவுகளை நெருங்க வைக்கிற முயற்சிகளுக்கு, உங்க உடல் நலத்துக்காக, உங்க மன நிம்மதிக்காக, உங்க குடும்பத்தின் நல்ல நிலைமைக்காக. இந்த மாதிரி இடங்களில் நீங்கள் செலவிடுகிற நேரம் ஒருபோதும் வீணாகாது. அதே நேரம் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், எல்லா இடத்துக்கும் எல்லோருக்கும் நம்ம நேரத்தை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களை மதிக்காதவர்களுக்காக, உங்கள் உணர்வுகளை புரிந்து கொள்ளாதவர்களுக்காக, எப்போதும் உங்களை குறை சொல்பவர்களுக்காக, உங்கள் முயற்சிகளை சிறிதாக பார்க்கிறவர்களுக்காக நீங்கள் செலவிடும் நேரம் நன்மை தராது. அது நேரம் வீணாவதல்ல, உங்கள் வாழ்க்கையின் மதிப்புள்ள தருணங்கள் மெல்ல மெல்ல குறைந்து கொண்டே போய்விடும். நேரத்தின் உண்மையான மதிப்பு அதற்கப்புறம்தான் புரியும். பணம் போனா திரும்ப சம்பாதிக்கலாம், ஒரு தவறு நடந்தா திருத்திக்கலாம். ஆனா கடந்து போன அந்த நேரம் திரும்ப வராது. அது போனது போனதுதான். அதனால்தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமும் நீங்கள் எதற்காக யாருக்காக நேரம் செலவிடுகிறீர்கள்னு சிறிது யோசிக்கணும். இன்னைக்கு நீங்கள் நேரத்தை மதிக்க கத்துக்கிட்டீங்கன்னா நாளைக்கு உங்க வாழ்க்கை உங்களை மதிக்க வைக்கும். நினைவில் வையுங்கள், நேரத்தை வீணாக்காதீங்க. நேரத்தை சரியான இடத்தில் செலவிடுங்க. ஏன்னா நேரம் பணமாக மாறலாம், அதே நேரம்தான் உங்க வாழ்க்கையாகவும் மாறுது. நன்றி.